இன்னைக்கு நாம பார்க்க போகிற அடுத்த மோட்டிவேஷன் என்ன தெரியுங்களா? எவரையும் சாதாரணமாக நினைத்து விடாதீர்கள். இன்று நீங்கள் மிதித்து விட்டு போகும் கல்லே நாளை நாம் மதிக்கும் தெய்வ சிலையாக மாறலாம். அதாவது நம்மளோட மனசு வாழ்க்கையும் அப்படிதான். யார் எந்த நேரத்தில் எப்படி விஸ்வரூபம் எடுத்து வாழ்க்கையில் டெவலப் ஆவாங்கன்னு யாருனாலே சொல்ல முடியாது. பொதுவாகவே நம்ம எல்லாத்தையுமே மதிக்கணும். உதாரணத்துக்கு நம்ம எம்ஜிஆர் சார் இருக்கிறார்ல, அவர் வந்து ஆரம்ப காலத்தில் ரொம்ப ஒல்லியாக இருப்பார், பார்க்கவே முடியாதுங்களாம். அவ்வளோ கலராக இருந்தாலும் மூஞ்சியெல்லாம் பார்க்கவே முடியாது. சாப்பாட்டு வசதி, ஏழை, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் அவர் இருந்ததுனால ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவர் வாழ்க்கையில் சாப்பாட்டுக்கும் சரி எல்லாத்த துணிமணிக்கெல்லாம் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கிறாரு. ஆனால் அவர் ஃப்யூச்சரில் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் நல்லா டெவலப் பண்ணி நிறையா படத்தில் நடித்து அவர் நிறைய பேர்த்துக்கு உதவி செஞ்சு நம்மளுக்கு சிஎம்மாவே வந்தார். ஒரு கட்சிக்கு தலைவராகவும் இருந்தார். அதனால் எந்த நிமிஷம் யார் எப்படி வருவாங்கன்னு யாருனாலையுமே கணிக்க முடியாது. அதனால் எல்லாத்தையுமே நம்ம மதிக்க கற்றுக்கணும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.